நீரின் விலை சூழ்நிலையை பொறுத்து மதிப்பு மாறும். ஒரு நாள் ஒரு பெரிய ராஜா தனது அரசவையில் கூடியிருந்த அறிவாளிகளைச் சோதிக்க விரும்பினான். அவன் கேட்டான், நீங்கள் சொல்பவைகளில் உண்மையா அல்லது பழகிய வார்த்தைகளா? நிஜத்தில் உங்களுக்கு புரிந்துணர்வுள்ளதா? அப்போது அருகில் இருந்த முதன் மந்திரியை பார்த்து சொன்னான், நீ சொல்லுங்கள். நீர் என்பதற்கு மதிப்பு இருக்கிறதா? அந்த மந்திரி ஒரு நிமிடம் சிரித்து பார்த்துவிட்டு சொன்னார், தலைவா, நீர் என்பது உலகத்தில் மிகவும் விலைமதிப்பற்ற ஒன்றாக இருக்கலாம். ஆனால் ஒரு வறண்ட பாலைவனத்தில் உண்ண முடியாத நிலைமையில் ஒரு துளி நீர் ஒரு மனிதனுடைய உயிரைக் காப்பாற்றும். அவர் தொடர்ந்தார், மழைக்காலத்தில் நதிகளில் உள்ள நீர் சாக்கடையாக போகும். ஆனால் வெயிலில் அந்த ஒரு துளி நீர் கிடைக்காமல் ஒரு மரம் உலர்ந்துவிடும். பசிக்கேற்ப உணவு முக்கியம். தாகக்கேற்ப நீர் விலை உயர்ந்தது. ராஜா மந்திரியின் அறிவிலும் தன்னம்பிக்கையிலும் பிரமிக்கிறான். மற்ற மந்திரிகள் மௌனமாக நின்றனர். இந்த கதையின் பாடம்: ஒரு பொருளின் மதிப்பு அதன் சூழ்நிலையால் தீர்மானிக்கப்படுகிறது. புத்திசாலி மனிதன் ஒரு விஷயத்தை பார்வை மாற்றி எண்ண முடியும். வாழ்க்கையில் எதை பற்றியும் தீர்க்கமற பேசுவதை விட சூழ்நிலையை புரிந்து பதிலளிப்பதே உண்மையான ஞானம்.